Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஜலிப்பு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்து மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா ஜலிச்சிருங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் ரெண்டு கப்பு சேர்க்குறேன், அதுக்கப்புறம் ஒரு கப் சேர்த்துக்கலாம். நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. தூசி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துடலாம். அதனால தான் இப்போ மூணாவது கப்பையும் அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா அதையுமே சலிச்சு எடுத்துட்டு அதே ஜலிப்பில் வந்து நம்ம எந்த கப்பால் அரிசி மாவு அளந்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. மூணு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் கடலை மாவு வந்து கரெக்டாக இருக்கும். அதையும் நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள்லாம் இருக்கும் கடலை மாவில், அதனால் நல்லா இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன், நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நல்லா நம்ம இந்த ஊற்றும் போது நல்லா சவுண்டு வரணும், ஒரு பொருள் சவுண்டு வர்ற அளவுக்கு நல்லா சூடான எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சூடாக இருக்கும் எண்ணெய். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கொலக்கட்டை பிடிக்கிற மாதிரி மாவு வந்து வரணும். அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை சாஃப்டான மாவாக வந்து பிசைஞ்சு எடுக்கணும். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த மாவை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மாவு வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முறுக்கு புளியிற அச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடாக்குன்னு ஒரு அச்சு இருக்கும். இந்த அச்சை போட்டுட்டு கொஞ்சம் நைஸாக இருக்கும், ரெண்டு விதமாக இருக்கும், ஒன்று திக்காக இருக்கும், ஒன்று நைஸாக இருக்கும். கொஞ்சம் நைஸாக இருக்கிறதுல போட்டிங்க அப்படின்னா நல்லா பொறு பொறுன்னு வரும். மாவை வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக வந்து மூடி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சூடான எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க வேண்டியதான். ஒரு கடாயில் வந்து இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வந்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா வந்து இது ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே ஒரு சைடு வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுருங்க. நமக்கு திருப்பும் போதே கொஞ்சம் தெரியும் நல்லா ஒரு சைடு வெந்தது. ரெண்டு சைடுமே நல்லா கிறிஸ்பியாக வேகணும். அதனால் மாற்றி மாற்றி ரெண்டு சைடுமே வந்து நல்லா கிறிஸ்பியாக வேக வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயோட பபுள்ஸ் எல்லாமே நல்லா ஃபுல்லாக அடங்குற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுக்கணும். கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். நல்லா இப்போ ரெண்டு சைடுமே கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்போ நல்லா அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற மாவை இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரிப்பன் பக்கோடா வந்து ரெடி ஆயிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. டெய்லி ஸ்நாக்ஸுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து இதை கையில் உடச்சி காட்டுறேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.